விழாநாயகர் பாலு மணிவண்ணன் அவர்களே, மற்றும் இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள நன்றியுரை கூறவுள்ள ஐயா வெளியீட்டாளர் துரைராஜ் அவர்களே, மற்றும் இந்த இனிய நிகழ்விற்கு பார்வையாளராக வருகை தந்துள்ள தோழர் இந்திரகுமார் தேரடி அவர்களே, புதுமை இலக்கிய தென்றலின் நெறியாளர் புலவர் வெற்றியழகன் அவர்களே, பொதுத்தொழிலாளர் கழகத்தின் மாநில செயலாளர் ஐயா வெங்கடேசன் அவர்களே, மற்றும் உள்ள தோழர்களே, இந்த புதுமை இலக்கிய தென்றலிலே ஐயா பாலு மணிவண்ணன் அவர்களுடைய இரண்டாவது நூலை நாங்கள் வெளியிடும் ஒரு பேர் பெற்றோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் வேண்டும் பகுத்தறிவு என்னும் ஒரு நூலை இதற்கு முன்னரே இதே அரங்கிலே புதுமை இலக்கிய தென்றல் அந்த நூலை வெளியிடுவதற்கு ஒரு தளம் அமைத்துக் கொடுத்தது. மிக அருமையானது ஒரு நூல். தேவையற்ற நம்பிக்கைகளை, மூட நம்பிக்கைகளை தவிர்த்து சரியான முடிவுகளை எடுத்து வாழ்க்கை சிக்கல்களை எப்படி தீர்ப்பது என்று மிக அருமையாக பேசுகின்ற நூல் அந்த நூல். ஒரு தனி மனிதனின் வளர்ச்சி தான் சமூகத்தின் வளர்ச்சி. அந்த வகையிலே பகுத்தறிவு என்பது தனி மனிதனின் வளர்ச்சிக்கும் சமூக வளர்ச்சிக்கும் எவ்வாறு உதவுகிறது என்பதை விளக்குகின்ற அந்த அந்த நூல் சிறப்பான ஒரு நூல். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு அந்த சுதந்திர சிந்தனை என்பது ஒரு மனிதனாக பிறந்தவனுக்கு அந்த சுதந்திர சிந்தனை ஏன் இருக்க வேண்டும், அதனால் விளையும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி மிக விரிவாக பேசி செல்வது அந்த நூல். அந்த வகையிலே இன்றைக்கு திரையுலகில் திராவிட இயக்கம் என்னும் நூலை ஆக்கி தந்துள்ளார் தோழர் பாலு மணிவண்ணன். இதில் இரண்டு செய்திகளை மட்டும் சொல்வதென்றால், இதை பற்றி பேசுவதற்கு இரண்டு சிறப்பு பேச்சாளர்கள் உள்ளார்கள். திரைப்படங்களை தாண்டி வரலாறையும், இவரே ஒரு திரைப்பட இயக்குனர் என்பதாலே அதை ஒரு திரைக்கடல் திரைக்கதை போலவே எழுதி வந்திருக்கிறார். அந்த வகுப்பு வாரி உரிமை, அந்த சட்டம் பிறந்த கதையை பற்றி சொல்லி இருக்கிற பொழுது தோழர் சுகுணா திவாகர் அவர்களை மேடை கிடைக்கும். அன்றைய அமைச்சர் முத்தையா முதலியார் அவர்கள் ஆளுநருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பை விடுக்கின்றார். ஐயா வாங்க, அப்படி ஊட்டி வரைக்கும் ஒரு சுற்றுலா போயிட்டு வருவோம், என்ன விஷயம் அப்படின்னா, வாங்க போகும்போது பேசிட்டே போகலாம் அப்படின்னு. ஆக அந்த பயணத்துல எல்லாத்தையும் விவரிக்கிறார். இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம்னா என்ன, அடுத்து வந்துட்டு இந்த தேவதாசி ஒழிப்பு சட்டம், இரண்டு சட்டங்களையும் முத்தையா முதலியார் வந்து ஆளுநரோட விவாதித்து அவருடைய ஒப்புதலை பெற்று பின்பு சட்டசபையிலே நிறைவேற்றப்பட்டதாக அந்த வரலாறை ஒரு திரைக்கதை உரையாடலை போல இந்த நூலிலே வடித்துக் கொடுத்திருப்பார். பல அரிய செய்திகள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குவதற்காக சிந்தித்துக் கொண்டிருந்த நேரத்திலே சம்பத் வருகின்றார். ரெண்டு பேரும் சேர்ந்து சினிமா பார்க்க போறாங்க. எல்பிஎஸ் தியேட்டர்ல சினிமா பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்கிறத பத்தி எழுதுறாரு. அண்ணாவின் விழிகள் மூடி மூடி திறந்தன, சம்பத்தின் விழிகள் திறந்து திறந்து மூடின. மிக அருமையாக இதை போல பல நுட்பமான செய்திகளை எல்லாம் அந்த ஒரு போகிற போக்கிலே ஒரு திரைப்பட இயக்குநருக்கு உரியான ஒரு பாணி, உரித்தான பாணியிலே மிக அருமையாக விளக்கி சென்றிருக்கின்றார். இதை பற்றி விரிவாக இரண்டு பேச்சாளர்கள் இருக்கின்றார்கள். அம்மா இளவரசி சங்கர் அவர்களை பற்றி சொல்வதென்றால், பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தின் துணை பொதுச் செயலாளர், பகுத்தறிவாளர் கழகத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர், பன்முக ஆற்றலாளர். இதெல்லாம் பேருக்கு நான் சொல்லல, பன்முக ஆற்றலாளர். இவர் ஒரு எழுத்தாளர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், பறை இசை கலைஞர், கரக நாட்டிய கலைஞர், குறும்படங்கள் இயக்குனர், குறும்படங்களிலே நடித்த நடிகரும் கூட. இத்தனை பெருமைகளை எப்படித்தான் செய்தார்கள் செய்தார் பார்த்தோம்னா, அவன் கரகாட்டம் ஆடினது பார்த்தோம்னா அருண் போயிட்டான். தலையில கரகத்தை வச்சுட்டு காலில் குங்குமம் தொட்டு நெத்தியில் வச்சுப்பாங்க, நினைச்சு பார்க்க முடியாது. அதெல்லாம் அதே கருப்பு சட்டையோட அந்த மேடையில பறை அடிச்சுக்கிட்டு அவங்க ஆடுற ஆட்டம், பாடுற பாட்டு, எழுதுற எழுத்து. ஒரு இதுவரை ஒரு ஐந்து நூல்களுக்கு அவர் சொந்தக்காரர். ஐந்து நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். மூன்று நூல்களை தமிழிலிருந்து ஆங்கிலத்திற்கு மொழியாக்கம் செய்து தந்துள்ளார். அண்மையிலே புதுவையிலே நடைபெற்ற திருமாமலை போற்றுதும் எனும் நூலின் ஆங்கில மொழியாக்க நிகழ்ச்சிக்கு நான் குடும்பத்தோடு சென்று வந்த ஒரு பேரை பெற்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த நூலை பற்றி ஒரு ஆய்வுரை வழங்குவதற்கு மிகவும் பொருத்தமானவர் கலையரசி அல்லவா. அவர் இந்த திரை திரையுலகை பற்றிய, கலையுலகை பற்றிய இந்த நூலை பற்றி ஒரு சிறப்பான ஆய்வுரை தர உள்ளார். தோழர் சுகுணா திவாகர் அவர்கள் அறிமுகம் அதிகம் தேவையில்லாதவர்.
ஐயா தளபதிராஜ் அவர்கள் இங்கே இருக்கிறார். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவரா பெரியார் எனும் நூலை எழுதி தந்தை பெரியாருக்கு எதிரான அவதூறுகளுக்கெல்லாம் பதிலளிக்கும் விதமாக அந்த நூலை எழுதியிருப்பார். இதற்கெல்லாம் பல ஒரு பத்து பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னே பெரியார் அறம் அரசியல் அவதூறுகள் என்னும் தலைப்பிலே தோழர் சுகுணா திவாகர் அவர்கள் ஆக்கி தந்துள்ள அந்த நூலானது இன்றைக்கும் தந்தை பெரியாருக்கு எதிராக எழுப்பப்படுகின்ற அவதூறுகளுக்கெல்லாம் பதிலளிக்க விரும்பும் பெரியார் பெரியாரிய தோழர்களுக்கு ஒரு கையேடாக, ஒரு வாளாக மிக அருமையான அந்த புத்தகம் இன்றைக்கு மூன்றாவது பதிப்பை கொண்டு கண்டிருக்கிறது. இவர் அந்த நூலிலே மூன்றாவது பதிப்பிற்கான முன்னுரையிலே சொல்லுவார், ஒரு புத்தகம் மூன்றாவது பதிப்பு காண்கிறது என்று சொன்னால் அது அந்த காலச்சூழலின் தேவையை பொறுத்தது. அந்த வகையிலே இந்த நூலின் தேவை இந்த காலச்சூழலிலே தேவை இருக்கின்ற காரணத்தால் இது மூன்றாவது பதிப்பை காண்கின்றது என்று மிக அருமையாக சொல்லியிருப்பார். குறிப்பாக அந்த புளிச்சமாவு புண்ணிய கோடியின் புரட்டுகளுக்கெல்லாம் வைக்கம் போராட்டமும் ஜெயமோகன் என்னும் ஒரு கட்டுரை உண்டு. மிக அருமையாக அதை அந்த கட்டுரையிலே அவர் எடுத்து வைத்திருக்கின்ற அந்த வாதங்கள் என்பது அந்த ஜெயமோகனை பற்றி ஒரு அறிமுகம் செய்வார். அவர் எப்படிப்பட்டவர் அந்த கட்டுரையிலே சொல்வார். ஜெயமோகனை நோக்கி நாம் ஒரு கேள்வி கேட்போம், அதற்கு விடை வராது. அவர் ஏதோ ஒன்று பேசுவார். அவர் அப்படி ஏதோ ஒன்று பேசுகின்ற காரணத்தால் இன்னொரு கேள்வியை நாம் கேட்க வேண்டியிருக்கும். ஆக இரண்டாவது கேள்வியை நாம் கேட்டோம் என்றால் விவாதம் அதை ஒட்டி போய் கொண்டிருக்கும். முதலில் கேட்ட கேள்வி ஐயோ என்று அங்கேயே இருக்கும். இவ்வளவு ஒரு நுண்ணியமான பார்வை, பார்வை மட்டுமல்ல அதை விளக்கி சொல்கின்ற அந்த பாங்கு மிகவும் ஒரு தெளிவான ஒரு பார்வை கொண்ட திராவிட இயக்க ஆய்வாளர் ஐயா சுகுணா திவாகர் அவர்கள். மிக அருமையான நூல், அனைவரும் அதை வாங்கி படிக்க வேண்டும். இன்றைக்கு தொலைக்காட்சிகள் விவாதங்களிலே எல்லாம் அவர் எடுத்து வைக்கும் விவாதங்களுக்கெல்லாம் தோழர் இந்திரகுமார் தேரடி அவர்கள் இங்கே வருகின்றார்கள். அவர்களை இவர்களை போன்றவர்களின் விவாதங்களுக்கு முன்னால் எல்லாம் நிற்க முடியாமல் இன்றைக்கு சங்கி கூட்டங்கள் திணறிக் கொண்டிருக்கின்ற நிலையிலே இன்றைக்கு கூட மிக அருமையான பதிவுகளை போட்டுள்ளார்கள். நீதிமன்றங்கள் எல்லாம் ஆலமரத்தடிக்கு இடம்பெயர்ந்து சென்று விட்டன என்று ஒரு அருமையான ஒரு பதிவை இந்திரகுமார் அவர்கள் இட்டுள்ளார்கள்.
அந்த வகையிலே ஒரு சிறப்பான நிகழ்வு. இந்த நூலை வெளியிடுவதற்கு எங்கள் திராவிடர் கழகத்தின் இளமை முகம் எங்கள் துணை பொதுச் செயலாளர் ஐயா பிரின்ஸ் என் ஆர் எஸ் பெரியார் அவர்களுக்கு இந்த அரங்கிலே அறிமுகம் எதுவும் தேவையில்லை என்கின்ற காரணத்தால் நேரத்தின் நன்மை கருதி சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அறுவை சிகிச்சை முடிந்து நலம் பெற்று வரும் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஐயா சுகுணா திவாகர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்கின்றார் என்று அறிந்து ஐயா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அளிக்கும்படி அனுப்பியுள்ளார்.
ஐயா ஐயா ஒரு ஒரு நிமிஷம் போட்டோ எடுத்துக்க பாருங்க. இருக்கு கலை கலை கலை. ம் சரிப்பா.
சிறப்பு பேச்சாளராக வருகை தந்துள்ள தோழர் இளவரசி சங்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது.
ஐயா மாணிக் பாய் பின்னாடி வந்துருங்க. ஆ.
நூலாசிரியர் தோழர் பாலு மணிவண்ணன் அவர்களுக்கு ஐயா பிரின்ஸ் அவர்கள் சிறப்பு செய்வார்.
கழக துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் அவர்களுக்கு பாவலர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார். தொடக்க உரையாற்றிய எழுத்தாளர் இறைவி அவர்களுக்கு பாவலர் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்.
தோழர் பிரின்ஸ் அவர்களை.